பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலை பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் எடுத்திருக்கோம். சுமார் 12 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீன், அதோட துண்டு தான் போட்டிருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரா வந்துருக்குது. 3 கிலோ 4 கிலோ சைஸ் வெள்ளச்சூரா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழியாமரல் மீன் வந்திருக்கு, அது முழு மீனாக கொடுத்துருக்கோம். 1 கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாலே முழு மீன் கொடுத்துருக்கோம். 1 கிலோ 1.25 கிலோ சைஸ் மீன் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா விலை மீன் மாதிரி நல்ல டேஸ்ட்டான மீன் தான், முழு மீனாக கொடுத்துருக்கேன் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்கு. இதை கைக்குழு பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ சைஸில் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரம் வந்திருக்குது. கிலோவுக்கு 6-7 நிற்கிற சைஸ் சென்னவரை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா TIGER இறால் வந்திருக்கு. கிலோவுக்கு 7-8 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் கருப்பாவல் தான். கிலோவுக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளமில்ல பெரிய சைஸ் வந்திருக்கு. எல்லாமே 1 கிலோ சைஸில் தான் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூண்டில் மீன் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்திருக்குது, பெரிய சைஸ் கடல் சீலா. இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.25 கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் மீன் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்கு. இதை சங்கரா மசம்னு சொல்லுவாங்க. கிலோவுக்கு 7-8 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கோவாஞ்சி. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கு. கிலோவுக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறா வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சூறா. இதுவுமே முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 1 கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்குது. கிலோவுக்கு 6-7 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கான் மீன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மீனில் வந்து இது சின்ன சைஸ், கிலோவுக்கு 7-8 நிற்கிற மாதிரி பட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னா மீன் வந்திருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 10-12 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்கு, பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம். கிலோவுக்கு ஒரு 40-45 வர மாதிரி சைஸ் ஃப்ளவரால். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வரையில் சின்ன சைஸ் வந்திருக்கு. கிலோவுக்கு ஒரு அரௌண்ட் 12 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட்டு 3 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிஷ் ஃபிஷ்கான யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.